அனைவருக்கும் வணக்கம். இந்த video ல முருங்கைக்கீரை சாத பொடி தான் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரையோட பெனிஃபிட்ஸ் பற்றி நான் சொல்லித்தான் உங்கள் எல்லாருக்கும் தெரியணுங்கிறது இல்லை. ஆனாலும் அதை ரெகுலராக நாம் யூஸ் பண்ணுறோமான்னு கேட்டால் இல்லை. முருங்கைக்கீரை நாம் நினைக்கிற டைம் எல்லாம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அது கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா டெய்லியும் கூட சாதத்தில் கலந்து நாம் சாப்பிட்டுக்கலாம். முருங்கைக்கீரை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்க irumbu சத்தை, அதாங்க ஹீமோக்ளோபின் அளவை சீராக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம வீட்டில் ஒரே ஒரு குச்சி தான் கொண்டு வந்து வச்சோம். நம்ம வீட்டு தேவைக்கும் அதிகமாகவே அதுலேருந்து keerai கிடைக்கிது. ஒரு மழைக்கு பிறகு keerai ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக க்ளீனாக தலை தலைன்னு இருந்தது. நுனிக்கீரையும் இல்லாமல் அடிக்கீரையும் இல்லாமல் நடுவில் இருக்க நல்ல கீரையாக பார்த்து பறித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பறிச்சிருக்கிற இதே அளவு போல் இன்னொரு நாளும் பறித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். மற்ற கீரைங்க க்ளீன் பண்ணுற மாதிரி மண் இருக்காது. ஆனால் முருங்கைக்கீரையில் பழுத்த கீரையெல்லாம் எடுக்கணும். சின்ன பூச்சியெல்லாம் இருக்கும், அதையெல்லாம் பார்த்து தான் க்ளீன் பண்ணணும். ஓவர் நைட் ஈர துணியில் சுற்றி வைக்கலாம். நியூஸ் பேப்பர்லலாம் ரேப் பண்ணி வச்சுட்டா காலையில் அதுவே உதிர்ந்துடும், நம்ம அப்படியே எடுத்துக்கலாம்லாம் சொல்லுவாங்க. பட் அப்படிலாம் வச்சோன்னா அதுக்குள்ளே ஏதாவது பூச்சியெல்லாம் இருந்ததுன்னா அது க்ளீன் ஆகாமையே உள்ளே கிடந்துரும். ஸோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. இது கொஞ்சம் மெனக்கெட்டு நாம் க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த பொடி செய்கிறதுல கொஞ்சம் கஷ்டமான வேலை என்ன அப்படின்னா இந்த கீரையை க்ளீன் பண்ணுறது மட்டும்தான். நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் உட்கார வச்சு கீரையை க்ளீன் பண்ணி வாங்கிடலாம். அப்புறம் கீரையை கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் ஸ்ப்ரெட் பண்ணி நிழலில் காய வைக்கலாம். வெயிலில் காய வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளேயே நான் வந்து நம்மளோட டைனிங் ஏரியாவில் அந்த கீரையை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு ஃபேன் போட்டு விட்டேன். ஸோ அது ஒரு ரெண்டு நாளில் காஞ்சிருச்சு. இதே மாதிரி ப்ராசஸ் டூ டைம்ஸ் பண்ணி இந்த கீரையை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். எப்படி நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்குதுன்னு பாருங்கள். பொடி செய்கிற அன்னைக்கு இந்த கீரையை அகெயின் ஒரு மிதமான வெயில் படுற இடத்துல ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துட்டேன். murungai ilai பொடி செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பொட்டுக்கடலை இந்த மூணையும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனித்தனியாக எடுத்து செவக்க வறுத்து ஆற வச்சு வச்சுக்கலாம். இது ட்ரை ரோஸ்ட் தான், ஆயில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி எது வறுக்கிறதா இருந்தாலும் மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹையில் வச்சு கருக்கிடக்கூடாது.
பொட்டுக்கடலை கொஞ்சம் வறுப்பட்டதும் இது கூடவே எள் சேர்த்துக்கிறேன். இது ஒரு வாசத்துக்காக சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். ஆர் இதுக்கு பதிலாக நிலக்கடலை கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப மணமாக இருக்கும். எள்ளு வெடிக்க ஆரம்பிக்கும், அதை வச்சு நம்ம ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். பெருங்காயத்தூள் அந்த ஹீட்டில் இருந்தாலே போதும், கறிக்கிற வேண்டாம். நான் ஒரு பத்து பன்னெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் கார தேவைக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாயும் வறுத்து ஆற வச்சிடலாம். நம்ம செய்ய போகிற பொடிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்புங்கிறனால அதில் கொஞ்சம் நீர் சத்து இருக்கும். ஸோ அதையும் நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒரு நாலு பல்ல பூண்டு மட்டும் கட் பண்ணி வறுத்துக்கிறேன். பூண்டு சேர்க்குறனால பொடி வத வதன்னு ஆயிருமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் ஆகாது. முருங்கைக்கீரையை அதே பேனில் ஒரு லைட் ஹீட் மட்டும் பண்ணிக்கிறோம், ரொம்ப பேர்ன்ட் ஆக விடக்கூடாது. ஆயில் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒவ்வொன்றா வறுத்த எல்லா பொருளையும் பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டரில் ஃபேன் போட்டு ஆற வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரை கையிலேயே நல்லா மொறு மொறுன்னு பொடியாகுது. ஆறுனதும் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தாலே போதுமானது. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு கீரையை மட்டும் தனியாக அரைச்சிட்டு வரேன். கீரை நல்லா powder ஆயிடுச்சு. இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சியில் அரைச்ச அந்த சூடு போகிற வரைக்கும் ஆற வச்சுட்டு நல்லா ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பொடியை பார்க்கும்போதே wow, all the goodness of முருங்கைக்கீரைன்னு சொல்லி நல்லா ஃபீல் கொடுத்துச்சு. அவ்வளோ சத்து இருக்குதுல்ல இதில். கீரையை மிக்சி ஜாரில் போடும்போதே ஃபுல்லாகிடும். பட் அரைச்ச பிறகு ரொம்ப அடியில் போயிடும். ஸோ நான் அதை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த முருங்கைக்கீரை பொடியை இட்லி பொடியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். தோசை சுடும்போது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி கூட பயன்படுத்திக்கலாம்.
இல்லைன்னா தினமும் சுடு சாதத்தில் ஒரு போர்ஷன் மட்டும் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் murungai ilai பொடியை போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஆப்ஷன் நம்மளோடது தான். ஸோ அதை ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு ஒரு கைப்பிடி மட்டும் டெய்லியும் சாப்பிட்டுட்டு வந்தாலே ரொம்ப ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாகும், ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும். நாம் நம்மளோட குட்டீஸ்க்கெலாம் வந்து இதை செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கும் நல்ல ஒரு இம்யூன் booster ஆக இருக்கும். ஒரு பேனில் ஆயில் சேர்த்து அது கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு சேர்த்து அது பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு ஸ்பூன் murungai ilai பொடியை சேர்த்துட்டு அது நல்லா பிளெண்டான பிறகு ஒரு ரெண்டு கரண்டி சாதத்தை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. murungai ilai பொடி சாதம் ரெடி. இந்த சத்து மிகுந்த murungai ilai சாத பொடியை செஞ்சு பார்த்து உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கள். அப்படியே இந்த video வை லைக் பண்ணிவிட்டு எப்போவும் anaemic காகவே இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் இந்த video வை ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் Shammu'sVlog சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் மக்களே.